etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய தலைப்பு மற்றும் முக்கிய செய்திகளை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் அதிமுகவின் எம்எல்ஏவான கடம்பூர் ராஜா அவர்கள் முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா அவர்களை பற்றி ஒரு சில விமர்சனங்களை வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து பயங்கரமான ஒரு பரபரப்புக்குரிய ஒரு விமர்சனமாக பார்க்கப்பட்டுச்சு. நேற்று முழுக்க அதுதான் வந்து ஊடகங்கள்லையும் பேசப்பட்டதாக சொல்லப்படுது. அது என்ன மாதிரி விமர்சனம்னா, 1999இல் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசை கவிழ்த்தது வரலாற்று பிழை என ஜெயலலிதா மீது கடம்பூர் ராஜா அவர்கள் கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சுருக்காங்க. இது வந்து அதிமுகக்குள்ளேயே ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இந்த விமர்சனத்தோட தாக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதிமுகவும் பிஜேபி இப்போ வந்து தற்போதைய நிலையில் கூட்டணியில் இருக்காங்க. கூட்டணியில் இருக்கிற நிலமையில இந்த மாதிரி விஷயத்த வந்து இவர் பேசுகிறது ரொம்ப வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலையை இரண்டு கட்சிக்கும் நடுவில் வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தபடியாக நாடாளுமன்றத்தில் மக்களவையில் திமுகவின் எம்பி என்ஆர் இளங்கோ வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அது என்னன்னா, நாடாளுமன்றத்தில் சொற்பொழிவாற்ற வேண்டும் என நாங்கள் கேட்கவில்லை. ஒரு வார்த்தையில் ட்ரம்ப் என்ன சொன்னார், ட்ரம்ப் சொன்னது தவறு என கூற வேண்டும். தீவிரவாதிகளை சாக்லேட் வைத்து அடையாளம் கண்டதாக கூறுவதை எப்படி நாங்கள் ஏற்க முடியும் அப்படின்னு சொல்லி மத்தியில் ஆளக்கூடிய ஆளுங்கட்சிக்கிட்டையும் பிரதமர் மோடிக்கிட்டையும் இவங்க வந்து இந்த மாதிரி கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அடுத்தபடியாக அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. அது என்னன்னா, என்டிஏ பலம் பெற வேண்டும் என அமித்ஷாவின் முயற்சிக்கு உறுதுணையாக உள்ளோம். அதிமுக தலைமைக்கு எங்களுக்கும் சில முரண்பாடுகள் இருந்தாலும் அதை தேர்தல் வரை ஒதுக்கி வைத்துவிட்டு திமுகவை வீழ்த்த ஒரே கூட்டணியில் உள்ளோம் என தெரிவிச்சிருக்காரு டிடிவி தினகரன் அவர்கள். இது வந்து அமமுக மத்தியிலையும் சரி, டிஎம்கே ஒரு மத்தியிலையும் சரி பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு பேச்சு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இந்த இடத்துல. நேற்றைய தினத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலி வந்து வெளியாகிருச்சு. அதை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இதில் என்னென்னா, குடும்ப குடும்பமாக வந்து உறுப்பினரெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து பேசப்பட்டுச்சு. அதுக்கான ஒரு சில விஷயங்களையும் அவங்க மேடையில் வந்து அதை பண்ணாங்க. அதை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் நான் வந்து மதுரை மாநாடு, மக்கள் சந்திப்பு, இனி மக்களோட மக்களோடு தான் நான் பயணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இதைத் தொடர்ந்து 1967, 1977 ஆகிய ஆண்டுகளில் வந்து தமிழக அரசியலில் வந்து ஒரு பெரிய திருப்புமுனைகள் ஏற்பட்டுச்சு. அதே போல் 2026லேயும் ஒரு திருப்புமுனை அப்படிங்கிற மாதிரி அந்த செயலியோட வெளியீட்டு விழாவில் தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்தபடியாக அதிமுகவின் பொதுச் செயலாளரும் சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் வந்து மடப்புரம் காவலாளி வந்து லாக்அப் மரணத்தில் வந்து கொல்லப்பட்டார் இல்லையா, அவரோட வீட்டுக்கு நேற்றைய தினம் சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு வந்தார் அவரோட இரங்கலுக்கு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, அது அவர் அந்த மரியாதை செலுத்தினதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்தித்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். அது என்னென்னா, அதிமுகவோட ஆட்சி அமைந்ததும் அஜித்குமாரோட சகோதரன் நவீன்குமார் இருக்கார் இல்லையா, அவருக்கு விரும்பிய இடத்துல வேலை வாங்கி தருவோம், வேலை வந்து இப்போ கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக கொடுத்த அழுத்தத்தினால தான் அஜித்குமாரோட வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டுச்சு, இதனால தான் வந்து இந்த அளவுக்கு வந்து விசாரணை வந்து போயிட்டுருக்கு, சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு, அதுக்கு முழுக்க முழுக்க அதிமுகவோட ப்ரெஷர் தான் காரணம், நான் கொடுத்தது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நேற்றைய தினம் வந்து செய்தியாளர்கள்ட்ட சிவகங்கை மாவட்டத்தில் போய் சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக பிரதமர் மோடி அவர்கள் இது ஆகஸ்ட் 26ஆம் தேதி வந்து தமிழகம் மீண்டும் வர்றதா இருக்கார். அவர் வந்ததும் எங்கே போகிறதா இருக்காருன்னா, இந்த தடவை திருவண்ணாமலை மற்றும் சிதம்பரம் ஆகிய மாவட்டங்களுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறதா இருக்கார். மேலும் செப்டம்பர் மாத இறுதியிலும் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வர்றதா தகவல் வெளியாகியிருக்கு. இது எதற்காக வராங்க, ஏன் வராங்க அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் நமக்கே தெரிய வரும். அடுத்தபடியாக திருநெல்வேலியில் 3 நாளைக்கு முன்னாடி கவின் ஐடி ஊழியர் வந்து ஆணவ கொலை செய்யப்பட்டு இறந்தார் இல்லையா, அவரோட வழக்கு சார்பாக ஃபஸ்ட்டு வந்து அந்த பெண்ணோட தம்பியான சுருஜித் அப்படிங்கிறவர் வந்து காவல்துறை வந்து கைது செய்தாங்க. அதை தொடர்ந்து நேற்றைய தினம் வந்து அந்த பெண்ணோட அப்பா இருப்பாங்க இல்லையா, அதாவது எஸ்ஐயாக இருக்கக்கூடிய அவர் வந்து நேற்றைய தினம் கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு தற்போதைய நிலையில் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை சார்பில் இதை விசாரிக்கும் போது ஒருதலை பட்சமாக இருக்குது, பாரபட்சம் பார்ப்பதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்கிறதுனால தற்போதைய நிலையில் தமிழக அரசு இதை வந்து சிபிஐக்கு மாற்றிருக்கு. இந்த வழக்கை வந்து இனிமேல் சிபிஐ தான் விசாரிக்க போகுது அப்படிங்கிற தகவல் நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. நேற்றைய தினம் மதுரை விமான நிலையத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அது என்னென்னா, அவர்கிட்ட செய்தியாளர்கள் கூட்டணி பற்றி ஏதாவது முடிவுகள் இருக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளை காலை இது சார்ந்த முடிவுகள் நான் சொல்கிறேன், நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக பாஜகவின் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவராக குஷ்பு அவர்கள் வந்து நியமனம் செஞ்சுருக்காங்க. அது வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா தேசிய தலைவரான ஜேபி நட்டாவின் ஒப்புதலோடும் தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, அவரோட ஒப்புதலின் பேரும் இது வந்து நியமனம் வந்து செஞ்சுருக்காங்க இவங்கள. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு முக்கியமான நியூஸ் வந்து வந்திருக்கு. என்னென்னா, இனிமேல் வந்து அவங்க யாரும் யூடியூப் அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் மற்ற செயலிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்நாட்டு அரசாங்கம் வந்து சிறார்களுக்கு வந்து தடை விதிச்சிருந்துச்சு. மீறுறவங்களுக்கு வந்து சிறுவர்களை தாண்டி அவங்க பெற்றோர்களுக்கு வந்து ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களையும் வந்துட்டு அந்த நாட்டு அரசாங்கம் சொல்லியிருந்துச்சு. இந்த நிலையில் இன்னையிலேருந்து யூடியூபும் பயன்படுத்தக்கூடாது, யூடியூப் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து ஆஸ்திரேலியா நாடு சொல்லியிருக்கு. அடுத்தபடியாக தமிழக அரசு 190 பேருந்துகளை வந்து ஆடிப்பெருக்கை முன்னிட்டு கூடுதலாக இயக்கிறதா இருக்காங்க. முக்கியமாக அது எந்தெந்த ஊருக்கு போகிறதுக்கான வழிகளாக இருக்குன்னா, கிளாம்பாக்கத்திலேருந்து பல்வேறு ஊர்களுக்கு 690 சிறப்பு பேருந்துகள் வந்து போகிறதா இருக்குது. திருப்பூர், ஈரோடு, கோவை உள்ளிட்ட ஊர்களில் இருந்து பல்வேறு பேருந்துகள் இயக்கிறதா வந்துட்டு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்தபடியாக உளுந்தூர்பேட்டையால் வந்து ஒரு துயரமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அது என்னென்னா, ஒரு இறுதி ஊர்வலத்திற்கு வந்து மேளம் அடிப்பாங்க இல்லையா, அங்கே வந்து பட்டாசு வெடித்து கொண்டாடுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சூழ்நிலை என்ன ஆயிருக்குன்னா, அங்கே பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருந்தபோது அங்கேருந்த தீப்பொறி வந்து மொத்த பட்டாசு வச்சுருப்பாங்க இல்லையா, பக்கத்தில் வந்து நிறைய பட்டாசு வச்சுருந்துருக்காங்க. அந்த பட்டாசு மேலே பட்டு அதுக்கு பக்கத்தில் மேளம் அடித்து கொண்டிருந்தவங்க வந்துட்டு அவங்க மேலே அந்த பட்டாசெல்லாம் பட்டு இறந்துட்டாங்க. அதை தாண்டி அங்கே இருந்த பக்கத்தில் இருந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா 10 பேருக்கு வந்து அந்த தீப்பொறியெல்லாம் மேலே பட்டு படுகாயம் அடைஞ்சிருக்கதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா அந்த உளுந்தூர்பேட்டை மக்கள் சார்பில் ஒரு பெரிய ஒரு துயரமாக பார்க்கப்படுது. அடுத்தபடியாக சினிமா செய்திகளில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்திருக்கு, வெளியே வந்திருக்கு. அது என்னென்னா, கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வந்து தயாரிக்கிற ஒரு படத்தில் வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கிறதா முன்னாடியே ஒரு தகவல் வந்துருந்துச்சு. இப்போது அந்த படத்தில் பார்த்திங்கன்னா செப்டம்பருக்கு 2ஆம் தேதிக்கு மேலே ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதா வந்து படக்குழு சார்பில் ஒரு சில தகவல்கள் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக சிம்பு அவர்கள் வந்து 2 கெட்டப் போடுறதா இருக்காராமா. இந்த படம் முழுக்க முழுக்க வடசென்னை சார்ந்த அந்த வேர்ல்ட் ஆஃப் வடசென்னை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே தான் வரதா இருக்குது. அதுக்காக நடிகர் சிம்பு அவர்கள் 10 கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. அடுத்தபடியாக இஸ்ரோ சார்ந்து ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. அது என்னன்னா, நிசார் செயற்கைக்கோளுடன் விண்ணில் பாய்ந்தது GSLV F-16 rocket. ரூபாய் 11,00,00,294 செலவில் முதல் முறையாக இஸ்ரோ நாசா இணைந்து செயற்கைக்கோள் உருவாக்கம் செய்திருப்பது முதல் முறையாக காணப்படுகிறது. இச்செயற்கைக்கோள் 747 கிலோமீட்டர் உயரத்தில் நிலைநிறுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வந்து விழுந்திருக்கு. அந்த ராக்கெட் விண்ணில் பாயறதான அந்த விஷுவல்ஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இஸ்ரோ வந்து இப்போது வெளியிட்டிருக்காங்க. தினம்தோறும் நாளிதழில் வரக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள இ தமிழ் நியூஸை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.